சேலத்தில் கம்போடியாவில் பயிற்சி பெற்று ஆன்லைன் மூலம் 10 லட்சம் ரூபாய் மோசடி செய்த நெல்லை இளைஞர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. ஆஹா ஓஹோவென அடித்துவிட்டு பலரிடம் லட்சக்கணக்கில் பணம் சுருட்டி கைவரிசை காட்டிய இளைஞரின் பின்னணி என்ன?
போலி செயலியை உருவாக்கி கம்போடியா மோசடி கும்பலின் உதவியுடன் பல லட்சம் ரூபாயை சுருட்டிய சம்பவம். மெகா மோசடியில் ஈடுபட்ட நெல்லை இளைஞர் மீது பாய்ந்த குண்டா சட்டம். ஆன்லைன் மோசடியும் அதிரடி காட்டிய சைபர் கிரைம் போலீசும். நடந்தது என்ன? திருநெல்வேலி மாவட்டம் பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஆசிக் முகமது என்பவர் கம்போடியா நாட்டிற்கு சென்று பயிற்சி பெற்று அங்குள்ள மோசடி நபர்களின் உதவியுடன் போலியான செயலி ஒன்றை உருவாக்கியுள்ளார். அதன் மூலம் ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என சேலம் அன்னதானப்பட்டியைச் சேர்ந்த கார்த்திகேயன் என்பவரிடம் முகநூல் மூலம் பழகி வலை விரித்துள்ளார். அதை நம்பிய கார்த்திகேயன் 10 லட்சம் ரூபாயை கொடுத்துள்ளார். ஆனால் லாபத்தொகையை திருப்பி அளிக்காமல் கொடுத்த பணத்தையும் தராமல் ஆசிக் மோசடி செய்துள்ளார். இதுகுறித்து கார்த்திகேயன் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் கடந்த 1ஆம் தேதி ஆஷிக் முகமதுவை கைது செய்து சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் வர்த்தகம் செய்பவர்களிடம் பீதியை ஏற்படுத்தி பொது அமைதியை பாதிக்கும் வகையில் நடந்து கொண்டதால் ஆஷிக் முகமதுவை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய சேலம் மாநகர காவல் ஆணையாளர் அனில்குமார் கிரி உத்தரவிட்டுள்ளார். இணைய வழி மோசடியில் கைது செய்யப்பட்ட நபர் மீது குண்டர் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்வது இதுதான் முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களிடம் ஆஷிக் முகமது பல லட்சம் ரூபாய் மோசடி செய்திருப்பதாக கூறப்படுகிறது. போலி செயலியின் லிங்கை அனுப்பி அதில் முதலீடு செய்ய வைப்பார்கள். ஒரு கட்டத்தில் முதலீடு செய்யும் பணத்திற்கு பல மடங்கு லாபம் வந்திருப்பதாக அந்த செயலியில் காட்டும். ஆனால் அந்த பணத்தை எடுக்க வரி செலுத்த வேண்டும், கமிஷன் கொடுக்க வேண்டும் என நிபந்தனை விதித்து அதிலும் கைவரிசை காட்டுவார்கள். இதனால் பலரும் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்து கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். அது தொடர்பாக தொடர் விசாரணை நீடித்து வரும் நிலையில் மேலும் பல திடுக்கிடும் சம்பவங்கள் வெளிவரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.